Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது tamilnadu nalavariyam அட்டையில் நீங்கள் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாகவே ஒரே நிமிடத்தில் நமக்கு தேவையான கரெக்ஷனை நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா nalavariyam அப்படிங்கிறது மிக முக்கியமானது ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொரோனா டைம்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்த nalavariyam அப்படிங்கிறது அனைத்து மக்களுக்கும் ஒரு பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் மொத்தம் 17 வகையான nalavariyam இருக்குது. அமைப்புசாரா தொழிலாளர் nalavariyam, கட்டுமான தொழிலாளர் nalavariyam, உடல் உழைப்பு தொழிலாளர் nalavariyam அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான தொழிலாளர் நலவாரியமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு மூலமாக அதை செயல்படுத்திட்டு வராங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கிளைம்ஸ், அதாவது உதவித்தொகை இது எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் நலவாரியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட level2cleverங்க சேனலில் போயிட்டு அதில் பிளேலிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் nalavariyam அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த நலவாரியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 60க்கு மேற்பட்ட வீடியோ nalavariyam சம்மந்தமாகவே நம்ம போட்டிருப்போம். ஸோ அதில் எப்படி ஆன்லைன் மூலமாக புதுசாக அப்ளை பண்ணுறது, ஸோ அதுக்கப்புறம் எப்படி வந்து அதை நம்ம ரினியூவல் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி நம்ம கிளைம் கொடுக்கறது, அந்த கிளைமுக்கு என்னென்ன ஃபார்ம்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நலவாரிய உறுப்பினராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு ஏதாவது டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணுறதோ, ஃபாதர் நேம் சேஞ்ச் பண்ணுறதோ, ஹஸ்பண்ட் நேம் சேஞ்ச் பண்ணுறதோ, மெயில் ஐடி இணைக்கிறதோ, அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸை ஏட் பண்ணுறது, அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸை ரிமூவ் பண்ணுறது, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அவங்களோட ஜெண்டரு, இது எல்லாமே வந்து கரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அட்ரஸ் இன்க்ளூடிங் எல்லாமே வந்து நம்ம நலவாரியத்தில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துடுங்க. So mobile or PC laptop எது யூஸ் பண்ணாலும் ஓகே தான். ப்ரௌசர் வந்தது TNUWWP அப்படின்னு டைப் பண்ணுங்கள். Tamil Nadu unorganised worker welfare board, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்நுழை அப்படின்னு இருக்கும், லாகின் அப்படின்னு. ஸோ நமக்கு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு நமக்கு தெரிஞ்சிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம லாகின் பண்ணிக்கலாம். சரிங்களா? யூசர் நேம் அப்படிங்கிறது உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் யூசர் நேம். அதுக்கப்புறம் கடவுச்சொல் பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் தெரியல அப்படின்னா இங்கே ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ என்னோடய யூசர் நேமும் டைப் பண்ணிட்டேன், பாஸ்வேர்டும் டைப் பண்ணிட்டேன், உள்நுழை அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் இந்த மாதிரி பேஜ்னு ஓப்பன் ஆயிரும். அதாவது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா user profile, upload, signature, renewal, claim, service இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நம்ம இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஆட் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது எல்லாமே இந்த பேஜில் பண்ணிக்கலாம். ஸோ நலவாரி சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். nalavariyam அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதிலிருந்து நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம், nalavariyam சம்மந்தமானது எல்லாமே. ஸோ அந்த சேவைகளும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஏதாவது ஹாய் அப்படின்னு அனுப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம அந்த சேவையும் உங்களுக்கும் செஞ்சு கொடுப்போம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தது அமெண்ட்மெண்ட் மொபைல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்கும். அமெண்ட்மெண்ட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது நம்ம திருத்தங்கள் தான் மேற்கொள்ள போகிறோம். அதாவது அமெண்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு அதை ஓகே கொடுத்துறேன். ஸோ அமெண்ட்மெண்ட் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது சேஞ்சஸ் ஆஃப் அட்ரஸ், நம்ம அட்ரஸ் சேஞ்ச் பண்ணலாம், டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணலாம், ரேஷன் கார்டில் ஏதாவது சேஞ்சஸ் நம்ம கரெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ணலாம். So name of the worker, உங்களோட பேரில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குன்னா சேஞ்ச் பண்ணலாம். நேம் ஆஃப் the nominee, நாமினியில் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஃபேமிலி மெம்பர்ஸில் சேஞ்ச் பண்ணலாம். அதே மாதிரி ஹஸ்பண்டு, ஃபாதர் ஆர் ஹஸ்பண்டு, அதில் வந்து நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாம். நேமில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குன்னா சேஞ்சஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் ஃபேமிலி மெம்பர்ஸை ஆட் பண்ண போகிறோம் அல்லது ரிமூவ் பண்ண போகிறோம். அதாவது இங்கே ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ஸோ ட்ராப் டவுன் வந்ததும் பாருங்கள், change of my family members அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் நம்ம சேஞ்ச் பண்ணுறது, டெலிட் பண்ணுறது, அதே மாதிரி நேமில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நேம் இருக்குது அப்படின்னா ஏதாவது தப்பாக இருக்குதுன்னா நீங்கள் இங்கேயே கர்சர் வச்சு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதாவது அவங்க ஜெண்டரு தப்பாக இருக்குது, மேலுக்கு பதிலாக ஃபீமேல் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பர்த்தும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரிலேஷன் உறவு முறையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு திருமணம் ஆயிருந்தது அப்படின்னா அதையும் வந்து ஸ்டேட்டஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே மேலே பாருங்கள், டாப்பில் ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஆட் மோர் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் கீழே இன்னொரு பாக்ஸு ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பாக்ஸில் நம்ம வந்து குழந்தைகளோட நேம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போது குழந்தைகளோட நேம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தையோட நேம் ஆட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது டேட் ஆஃப் பர்த்து, குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்து நான் இங்கே எக்ஸாக்டாக என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிக்கங்க. ஸோ நான் இப்போது டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உறவு முறை நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ டாட்டர் அப்படின்னு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திருமண நிலை அன்மேரிட் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ இன்னும் உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கம்பல்சரி ப்ரூஃப் கேட்பாங்க. ஸோ ரேஷன் கார்டு இருந்ததுன்னா ரேஷன் கார்டை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேலும் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட் மோர் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். டவுன் வந்ததும் குடும்ப அட்டை அப்படின்னு இருக்குது, டாக்குமெண்ட். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டையை நம்ம பதிவேற்றம் செய்யணும். சரிங்களா? ஸோ இப்போது 500 கேபிக்குள்ளே அது இருக்கணும், ஜேபெக்கில் அல்லது பிடிஎஃப்ல இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ நான் வந்து அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்போ அதை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தும் பாருங்கள், இங்கே வந்து நம்ம ரேஷன் கார்டை அட்டாச் பண்ணியாச்சு. இங்கே கீழே பாருங்கள், green colour check box submit அப்படின்னு இருக்குது. நம்ம சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது வந்து வெரிஃபை பண்ணிட்டு அவங்க வந்து அப்ரூவல் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழிமுறைகள் மூலமாக நம்ம ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நலவாரியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கரெக்ஷன்ஸும் நம்ம உடனடியாக ஆன்லைன் மூலமாக அது வீட்டில் இருந்தபடியே பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தும் பாருங்கள். ஸோ நமக்கு எல்லா டீட்டெயில்ஸும் மறுபடியும் ஷோ ஆகுது. இது வந்து ப்ரிவியூ பேஜ். இதில் கீழே டிக்ளரேஷன் அப்படின்னு இருக்கும். அதையும் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டு இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்கும். நான் சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்தும் பாருங்கள், எங்களுடன் பதிவு செய்ததுக்கு நன்றி, உங்கள் திருத்த விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்ப எண் வந்துருச்சு. இதை நிராகரிக்கிறாங்களா அல்லது ஒப்புதல் அளிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் நாள் கழித்து தான் நம்ம பார்க்க முடியும். அதாவது 1 or 2 days கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்ரூவல் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா போர்டு ரிஜிஸ்ட்ரேஷன், போர்டு ரினியூவல் இந்த மாதிரி இருக்கும். அதில் அமெண்ட்மெண்ட் நம்ம எத்தனை டைம் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 1 அப்படின்னு வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வகையான வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் நலவாரியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான திருத்தங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக வீட்டில் இருந்தபடியே பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.